ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரையிங் பேன் யூஸ் பண்ணி ஷாலோ ஃப்ரை மெத்தடில் எப்படி ஈஸியாக சிக்கன் டிக்கா வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் டிக்காவுக்கு தேவையான சிக்கன் க்யூப்ஸ், போன்லெஸ் க்யூப்ஸ் வேணும். ஸோ அதை வந்து ஒரு கிளாஸ் பவுலில் எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அடுத்து மசாலாஸ் ஒன் பை ஒன் நம்ம ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சால்ட் வேணும். சால்ட் ஒரு 1 டீஸ்பூன் சால்ட் வந்து இனஃப். ஸோ நம்ம எடுத்திருக்க சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா 250 கிராம்ஸ் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு 1 டீஸ்பூன் சால்ட் வந்து போதும். ஸோ அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் டர்மரிக் பவுடர், அடுத்து ஒரு 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 teaspoons of garam masala powder, அப்புறம் so 1 teaspoon of pepper powder எடுத்துக்கலாம். ஸோ அது கூட வந்துட்டு நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 tablespoons of curd add பண்ணிக்கலாங்க. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு அதை மெரினேட் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1 hour or 1.5 hours வந்துட்டு நம்ம மெரினேட் பண்ணோம் அப்படின்னா அந்த மசாலாஸ் வந்து நல்லா வந்து இறங்கிடும். ஸோ அதுக்கப்புறம் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் சிக்கன் வந்துட்டு. ஸோ மெரினேட் பண்ண டைம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எடுத்திங்கனாலே போதும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன் வந்து நம்ம மெரினேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கன் பீசஸை வந்து அந்த பேனில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா சிக்கன் பீசஸுமே வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ சிக்கன் பீசஸ் வந்து எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா அது ஈவனாக குக் ஆகணும் சிக்கன் பீசஸ் வந்துட்டு. ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கலாம். ரொம்ப ஓவர் ஹீட்டும் பண்ண வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சைட் பை சைடு வந்துட்டு நம்ம அதை திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஸோ மசாலாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து உதிராது. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது ஓவர் ஹீட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டிக் ஆகிக்கும் மசாலாஸ் வந்து. ஸோ அந்த மாதிரி ஓவர் ஹீட் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஈவனாக குக் ஆகும்போது திருப்பி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சிக்கனும் நல்லா குக் ஆகும், ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடும். ஸோ மசாலாஸும் வந்து நல்லா கோட் ஆகிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் இன்னுமே சொல்லப்போனால் வந்து நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். ரொம்ப ஹீட் பண்ணிங்க அப்படின்னா சம்டைம் சிக்கன் வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சிக்கனும் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ஈஸியாக குக் ஆகிடும். ஸோ ரொம்ப நேரம் டைம்லாம் எடுத்துக்காது சிக்கன் குக் ஆகிறதுக்கு. ஸோ ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடும் சிக்கன் வந்துட்டு. ஸோ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டுட்டு சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு தனியாக சிக்கனை எடுத்து வச்சிடலாம் ஒரு பவுலில். ஸோ நல்ல ஒரு டேஸ்டியான ஜூஸியான சிக்கன் டிக்கா ரெடி now.